இப்போ ஓவராலா இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளில் எந்த கூட்டணி லீடிங் அப்படிங்கிற ரொம்ப ரொம்ப முக்கியமான வைட்டல் டீட்டெயில்ஸை இப்போ நம்ம சொல்ல போகிறோம். நேயர்கள் இதற்காகத்தான் ரொம்ப ஆவலோட காத்திருக்காங்க. ஏடிஎம்கே கூட்டணிக்கு டிஎம்கே கூட்டணிக்கு இடையில ரெண்டு சீட்டு வித்தியாசம். இவ்வளவுலாம் பின்தங்கியும் கூட டிஎம்கே ரெண்டு சீட்டு கூடுதலாக பெற்றிருக்கிறது. ஒன்று, இருபத்தி நான்கு தொகுதிகள் இழுபறி. இப்போ இந்த இருபத்தி நாலுல ஏடிஎம்கே கூட்டணிக்கு எத்தனை போகும்னு நினைக்கிறீங்க? டிஎம்கே கூட்டணிக்கு எத்தனை போகும்னு நினைக்கிறீங்க?
வாங்கக்கூடிய மிகப்பெரிய வெற்றிக்கு சில தொகுதிகளில் வாங்கக்கூடிய மிகப்பெரிய வெற்றிகள் காரணம் வந்து நாற்பத்தி மூணு சதவீதம் போறாங்க. அதிமுகவினுடைய பிகஸ்ட் ஓட் ஷேர் எங்க வருதுன்னா, அவங்க வந்து கொங்குல நிறைய ஓட் ஷேர் வாங்குறாங்க. ஆனா படுதோல்வி அடையக்கூடிய டெல்டா, டெல்டால தோல்வி அடையக்கூடிய இடங்கள்லாம் சில இடத்துல இருபத்தஞ்சு பர்சன்ட், முப்பது பர்சன்ட், முப்பத்தி ரெண்டு பர்சன்ட் நிற்கிறாங்க. அதுதான் அதை குறைக்குது.
என்டிஏவுக்கு கிடைச்சது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் டோட்டலாக செவன்டி ஃபைவ் சீட்ஸு, அதில் அறுபத்தி அஞ்சு ஏடிஎம்கேக்கு கிடைச்சது. ஆனால் இப்போ ஒரு வருஷத்துக்கு முன்னாலேயே ஏடிஎம்கே கூட்டணிக்கு, அதாவது என்டிஏவுக்கு நூற்றி இருபது சீட்டு வரைக்கும் கிடைக்குது. எழுபத்தஞ்சு எங்க, நூற்றி இருபது எங்க?
லா லா அண்ட் ஆர்டர் கெட்டு போயிருக்கு. இதுவும் வந்து மாற்றப்படணும். இதெல்லாம் மாற்றப்பட வேண்டும் என்றால் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி போகணும். ஏன்னா இருபத்தி ரெண்டு எம்பியை வச்சுக்கிட்டு அவங்க வந்து ஏதோ பேசிக்கிட்டு இருக்காங்க மேல. இதெல்லாம் புரிஞ்சுக்காம எதுக்காக அதிமுகவோட கூட்டணி இவங்க கேட்கறது தப்பான விஷயம், அர்த்தமற்றது.
அர்த்தமற்ற. மார்ச் அஞ்சாம் தேதி ஆத்தூர்ல வச்சு எடப்பாடி பழனிசாமி ஒரு இன்டர்வியூ கொடுக்குறாரு. அப்ப இந்த அலையன்ஸ் சீல் ஆகல. அந்த டயத்துல அவர் ரொம்ப திட்டவட்டமா ஒரு விஷயத்த சொல்றாரு. என்னன்னா, டிஎம்கே மட்டும்தான் எங்களுடைய எதிரி, டிஎம்கேயை வீழ்த்துவதற்காக நாங்கள் எல்லா கட்சியோடையும் கூட்டணி சேருவோம், எங்களுக்கு மற்ற டிஎம்கே தவிர வேறு யாரும் எதிரி கிடையாது.
ம் கரெக்ட்.
அப்படி சொல்லிட்டு இருக்கிறப்போ ஒரு நிருபருடைய கேள்விக்கு பதில் சொன்ன எடப்பாடி பழனிசாமி ஒரு விஷயத்தை சுட்டி காட்டினாரு. நீங்க வந்து இப்பத்தானே பாக்குறீங்க, இன்னும் ஆறு மாசத்துல பாருங்க யார் எந்த பக்கம் இருப்பாங்கன்னு தெரியும்.
அரியணை யாருக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு? வாங்க பார்ப்போம்.
இப்போ இந்த சர்வேயை நம்ம ரீஜன் வைஸ் கன்சால்டேட் பண்ணி பார்ப்போம். ஃபர்ஸ்ட் வடக்கு மண்டலம். தமிழகத்தினுடைய வடக்கு மண்டலத்தில் இருக்கக்கூடிய மொத்த தொகுதிகள் அறுபத்தி ஒன்பது. டிஎம்கே கூட்டணி வெற்றி பெறக்கூடிய தொகுதிகள் முப்பத்தி ஒன்று, ஏடிஎம்கே கூட்டணி வெற்றி பெறக்கூடிய தொகுதிகள் இருபத்தி ஆறு, இதுல இழுபறி பன்னெண்டு தொகுதிகள். உங்களுடைய இன்டர்பிரேஷன்.
இது வந்து ஒரு டெக்டானிக் ஷிஃப்ட்னு பார்க்குறேன் சார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன் ஒரு வருஷம் இருக்கு. என்ன இந்த பகுதியில தான் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ணாங்க அதிமுக. அதாவது முதல் முப்பத்தி நாலு தொகுதிகளில் ஜீரோ.
நீங்க கும்மிடிப்பூண்டியில் ஆரம்பிச்சு மதுராந்தகம் வரைக்கும் ஓப்பனே பண்ணல. அப்படி இருக்கும்போது அறுபத்தொம்போதுல முப்பத்தி நாலு தொகுதிகளும் இல்லவே இல்லை. அதுக்கப்புறம் தான் நீங்க ஆரம்பிச்சு மெதுவா வரீங்க. ஆனா இந்த முறை என்ன ஆகுது, உங்களுக்கு க்ளோஸா வருதே இழுபறி பன்னெண்டு. அந்த பன்னெண்டுல நீங்க வந்து எட்டு வரைக்கும் கன்வெர்ட் பண்ணக்கூடிய தொகுதிகள். அப்படின்னா உங்களுக்கு இருபத்தி ஆறு பிளஸ் எட்டு முப்பத்தி நாலு போகும், முப்பத்தி ஒன்னு பிளஸ் நாலு முப்பத்தஞ்சு போகும். அப்ப பாத்துக்கோங்க எப்படி இருக்கும்னு. இதுதான் இந்த எலெக்ஷனுடைய மிகப்பெரிய டேர்னிங் பாயிண்ட்.
போன தடவை ரிசல்ட் வந்தப்போ ஃபஸ்ட்டு முப்பத்தி நாலு ஒன்றுமே இல்லை, மீதி இருக்க இரநூறு தான்.
ஜீரோ. ஆமா,
இப்போ அந்த முப்பத்தி நாலில் இந்த தடவை எத்தனை ஏடிஎம்கே கூட்டணிக்கு போகும்னு நினைக்கிறீங்க?
பயங்கரமா ஜெயிக்கிறாங்க இல்லையா? அங்க அங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு ஏழு எட்டு கிட்ட ஜெயிச்சிடறாங்கல்ல. கும்மிடி பூண்டி திருவள்ளூர் டிஸ்ட்ரிக்ட்ல ரெண்டு ஜெயிச்சிடுறாங்க, அதுக்கப்புறம் சென்னையில ஜெயிச்சிடுறாங்க, அதுக்கப்புறம் சிலதெல்லாம் க்ளோஸா வருது. இன்ஃபேக்ட் பல்லாவரம் தாம்பரம்லாம் நம்ம இப்போ வந்து இங்க கொடுத்துறோம். இங்க கொடுத்துட்டோம்னா வே வேற லெவல்ல மாறிடும் எல்லாமே.
ஆக்சுவலாக பல டிஸ்ட்ரிக்ட்ல ஜீரோவா இருந்தது மாறி நிறைய ஸ்கோரே பண்றோம்.
எஸ், திருப்பத்தூர்ல நாலுக்கு நாள் அடிக்கிறாங்கல்ல, அதெல்லாம் வந்து வட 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 வடக்கு மண்டலத்துல தான் வருது.
இப்போ சென்னையிலேயே ரொம்ப ஆச்சரியமா இருக்கே, அந்த இழுபறியெல்லாம் கன்வெர்ட் ஆச்சுன்னா ஏழு தொகுதி வரைக்கும் ஏடிஎம்கே ஜெயிக்கும் போல இருக்கு.
ஆமா, ஆச்சரியமா இருக்கு. எஸ் எஸ்
ஓகே, அடுத்தது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு தொழில் மண்டலமான கொங்கு. இது தமிழ்நாட்டினுடைய மேற்கு மண்டலம்னு நம்ம சொல்லுவோம். கொங்கு மண்டலத்தில் இருக்கக்கூடிய மொத்த தொகுதிகள் அறுபத்தி எட்டு. இதில் டிஎம்கே கூட்டணி வெற்றி பெறக்கூடிய தொகுதிகள் இருபத்தி ஒன்று, ஏடிஎம்கே கூட்டணி வெற்றி பெறக்கூடிய தொகுதிகள் நாற்பத்தி நாலு. இழுபறி ரொம்ப ரொம்ப குறைவா இருக்கு, மூணு.
மூணு. இந்த மூணுமே அதிமுக கன்வெர்ட் பண்ணக்கூடிய மூணு. அது தவிர அட்வான்டேஜ் ஏடிஎம்கே.
அட்வான்டேஜ் ஏடிஎம்.
ஏன்னா தர்மபுரியில தான் சொல்றோம் நம்ம மூணு.
ஓகே,
அந்த மூணு பாமக வந்துருச்சுன்னா உள்ள வந்துடும். அது தவிர அந்த இருபத்தி ஒண்ணுல நம்மளே சொல்லியிருக்கோம், சேலம் மாவட்டத்துல எட்டு மூணு இல்ல பத்து ஒண்ணு வரலான்னு. ஸோ இன்னும் ரெண்டு ஆட் ஆகுது, அப்படின்னா நாற்பத்தி ஒன்பது ஆகுது. அதுக்கப்புறம் நாமக்கல், ஈரோடு, திருப்பூர்லாம் ஒர்க் பண்ண வேண்டிய தருணம் இருக்கு. இப்ப நாமக்கல் தொகுதியே எடுத்துக்கோங்க, சேந்தமங்கலம் தொகுதியை எடுத்துக்கோங்க, இல்லைன்னா ஏன்னா மடத்துக்குளத்தை தவிர மற்ற காங்கேயம் எடுத்துக்கோங்க, தாராபுரம் எடுத்துக்கோங்க, எல்லாமே கன்வெர்ட் பண்ணக்கூடிய இடங்கள். இதெல்லாம் கன்வெர்ட் ஆச்சுன்னா, அதனால தான் சொல்றேன், கொங்குல அதிமுக, பாரதிய ஜனதா கட்சி, பாட்டாளி மக்கள் கட்சி, தேமுதிக கூட்டணி உருவாகி தேசிய ஜனநாயக கூட்டணி ஐம்பத்தஞ்சுல இருந்து அறுபது இடங்கள் எடுத்தால் எடுக்கணும். அதுக்கு என்ன பண்ணணும்னு எடப்பாடியார் யோசிக்கிறோம்.
நான் உன்னோட கேட்குறேன், கொங்கு மண்டலத்தில் ரொம்ப ஒரு ஸ்ட்ராங்கான பார்ட்டிஸ்ன்னு பேர் எடுத்த கட்சிகள் ஏடிஎம்கே அண்ட் பிஜேபி, ரைட்? இவங்க ரெண்டு பேரும் இன்னைக்கு ஒரு என்டிஏங்கிற ஒரு காம்போவுக்குள்ள வர்றாங்க. அப்படிங்கிறப்ப இந்த சர்வேல இப்பவே அது ஒரு ஃபிஃப்டி ஃபிஃப்டி ஃபைவ்க்கு மேலே கிடைக்குங்கிற மாதிரி ரிஃப்ளெக்ட் ஆயிருக்க வேண்டாமா? எந்த இடத்துல தப்பு நடக்கு அப்படின்னா, இல்லை என்ன எனக்கு பேசிக் டவுட்னா அப்படின்னா, இந்த சர்வே நடக்கிற வரைக்குமே கூட இந்த ரெண்டு பேருக்கு இடையில இன்னும் ஜெல்லாகாம இருந்தாங்களா?
எதிர்பார்த்த கெமிஸ்ட்ரி ஏற்படாமல் இருந்தா இல்லாட்டி வேற ரீசன்ஸ் இருக்கா?
இல்லை, எடுத்து எதிர்பார்த்த கெமிஸ்ட்ரி வந்து செட் ஆகாம தான் சார் இருந்தது. அதுதான் உண்மை. நம்ம வந்து உண்மையை சொல்ல வேண்டிய கட்டாயத்தில் இருக்கோம். கிரவுண்ட் லெவலில் இன்னும் இந்த கூட்டணி கரெக்டாக செட் ஆகணும். ஏன்னா போன முறை எவ்வளோ வாங்கியிருக்காங்கன்னு பார்ப்போம். இந்த அறுபத்தெட்டு இடங்கள்ல நாற்பத்தி நாலு இடங்கள் தேசிய ஜனநாயக கூட்டணி வாங்கியிருக்கு, இருபத்தி நாலு இடங்கள் திமுக கூட்டணி ஜெயிச்சிருக்கு. இப்போ ஆல்மோஸ்ட் அதே நிலைமையில தான் வந்து நிற்கிறோம். நாற்பத்தி ஏழு.
அவன் அவங்க இருபத்தி மூணுல இருக்காங்க, மூணு தொகுதி இழுபறிக்கு போயிருக்கு.
ஆமா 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 இருபத்தொன்னு இருக்கு.
ஓகே, அப்படின்னா பழைய ரிசல்ட் தான் அப்படியே வந்து
பழைய ரிசல்ட் தான் வருது. ஆனா இன்னும் ஒரு வருஷம் இருக்கு ஒர்க் பண்றதுக்கு. அதனால தான் சொன்னேன், இன்னும் பதினஞ்சு சீட் எக்ஸ்டெண்ட் பண்ணலாம். அவங்க ஐம்பத்தஞ்சுலேருந்து
அதே ஒரு வருஷம் டிஎம்கேக்கு இருக்கே.
டிஎம்கேக்கு இருக்கு, கரெக்ட். பட் ஆனால் யாருக்கு ஸ்ட்ரென்த் உள்ள?
இதுல ஒரு விஷயம் இருக்கு, விஜய் வந்து ஒரு கூட்டணின்னு அமைச்சால் கூட்டணிக்கான கட்சியை அவர் டிஎம்கே கூட்டணியிலேருந்து தான் தேடவே முடியும்.
ஆமா,
அதுல ஏதாவது மாறிச்சுன்னா எல்லாமே மாறும்.
எல்லாமே வரும், எல்லாமே வரும்.
ஓகே, அதற்கு அடுத்தது தமிழகத்தினுடைய மத்திய மண்டலம் அல்லது காவிரி டெல்டா மண்டலம். ரைட். இந்த மண்டலத்தில் இருக்கக்கூடிய மொத்த தொகுதிகள் நாற்பத்தி ஆறு. டிஎம்கே வெற்றி பெறக்கூடிய தொகுதிகள் முப்பத்தி ஒன்று. ஏடிஎம்கே கூட்டணி வெற்றி பெறக்கூடிய தொகுதிகள் வெறும் ஒன்பது, இழுபறி ஆறு. ஏடிஎம்கே கூட்டணி டபுள் டிஜிட்டே தொடலை, பத்துக்கு கூட வரல.
போன வாட்டி ஆறு இடங்கள் தான் ஜெயிச்சிருந்தாங்க.
இந்த தடவை மூணு தொகுதி கூடுதலாக
கூடுதலாக ஜெயிக்கிறது, கூடுதலாக வாங்குறாங்க.
இன்னொன்னு அதே நேரத்தில் ஆறு தொகுதி இழுபறி
இழுபறி போகுது. அதெல்லாம் கடலூர் மாவட்டத்தை தான் போகுது, கடலூர் மாவட்டம் தான் போகுது. ஏன்னா ஏதாவது இந்த இந்த ஆறை கான்சென்ட்ரேட் பண்ணி அவங்க ஒரு பதினஞ்சுலேருந்து பதினஞ்சு பதினெட்டு சீட் வந்தாலே அதிமுக கூட்டணி போதுங்க, வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு.
வருமா? ஆனா இந்த ஆறுல இந்த ஆறுல வந்து விஜயுடைய விளையாட்டு நிறைய இருக்கு.
விளையாட்டு இருக்கும்.
கடலூர் இதெல்லாம் ரொம்ப பிரமாதமா ட்ரமண்டஸா வாங்கியிருக்கு.
ஆமா, சீமானும் விளையாடுவார், சீமானும் விளையாடுவார்.
சீமானும் இருக்கு.
அதனால கொஞ்சம் மாற்றம் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு.
அப்படின்னா விஜயனுடைய வாக்குகள் கூட கூட அது வந்து டிஎம்கே லாபத்தை உருவாக்கும்னு நினைக்கிறீங்க.
சில இடங்கள்ல திமுகவுக்கு சில இடங்கள்ல திமுகவுக்கு கண்டிப்பாக பாதிப்பு ஏற்படும்.
அடுத்தது என்னுடைய ஃபேவரேட் மண்டலம் தெற்கு மண்டலம். இந்த தெற்கு மண்டலத்துல மொத்த சீட்டு ஐம்பத்தி ஒன்னு. இதுல டிஎம்கே கூட்டணி வெற்றி பெறக்கூடிய தொகுதிகள் இருபத்தி மூணு, அதிமுக கூட்டணி வெற்றி பெறக்கூடிய தொகுதிகள் இருபத்தி ஐந்து, இழுபறி மூணு. ஸோ டிஎம்கே கூட்டணியை காட்டிலும் ஏடிஎம்கே கூட்டணி ரெண்டு சீட்டு கூடுதலாக பெறுகிறது. அதே நேரத்தில் இழுபறியில மூணு இருக்கு,
ஆமா, அதாவது இந்த இடங்கள்ல நம்ம பேசின மாதிரி தான் தேவேந்திர குல வேளாளர் ஓட்டும் நாடார் சமூகத்தினுடைய ஓட்டுகளும் நம்ம சொன்ன ஸ்ட்ராட்டஜி படி வாங்கினாங்கன்னா இன்னும் அதிகமாக ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. அதே சமயத்தில் சவுத்தில் போன வாட்டி திமுக கூட்டணி ஜெயிச்சது முப்பத்தி ஆறு, இந்த வாட்டி அவங்க ஜெயிக்க இருபத்தி மூணு.
இருபத்தி மூணு.
அதிமுக கூட்டணி போன வாட்டி ஜெயிச்சது பதினஞ்சு, இந்த வாட்டி இருபத்தி அஞ்சு. இன்னைக்கே ஜெயிக்கிறாங்க.
இப்பவே பத்து தொகுதி கூடத்தான்.
இப்பவே பத்துக்கு முப்பதுக்கு கூட தான். இது வந்து கண்டிப்பா பாஜகவினோட அடிஷன் பயங்கரமா வேலை பண்ணிருக்கு.
அதனால தான் சொல்றேன், அண்ணாமலை தென்காசியில் போட்டிட்டாருன்னா ரொம்ப நல்ல வசதியாக இருக்கும். ஏன்னா இங்கே தான் பயங்கர ரிஃப்ளெக்ஷன். கொங்குல இருக்குன்னு சொல்றீங்க, கொங்குல வந்து limited to Coimbatore, up to an extent Tiruppur and Nilgiris, Pollachi. ஆனா சவுத்துல மொ பரவலா இருக்கு பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஸ்ட்ரென்த். அதை யூஸ் பண்ணணும்.
ஸோ இப்போ மண்டல வாரியா நாம பார்த்தது எல்லாத்தையும் கன்சாலிடேட் பண்ணி இப்போ ஓவராலா இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளில் எந்த கூட்டணி லீடிங் அப்படிங்கிற ரொம்ப ரொம்ப முக்கியமான வைட்டல் டீட்டெயில்ஸை இப்போ நம்ம சொல்ல போகிறோம். நேயர்கள் இதற்காகத்தான் ரொம்ப ஆவலோட காத்திருக்காங்க. மொத்த தொகுதிகள் இருநூத்தி முப்பத்தி நான்கு. திமுக தொகுதிகள், திமுக கூட்டணி ஜெயிக்கக்கூடிய தொகுதிகள் நூத்தி ஆறு, அதிமுக கூட்டணி ஜெயிக்கக்கூடிய தொகுதிகள் நூத்தி நாலு, இழுபறி இருபத்தி நாலு. ஸோ ஏடிஎம்கே கூட்டணிக்கு டிஎம்கே கூட்டணிக்கு இடையில ரெண்டு சீட்டு வித்தியாசம், ரெண்டு ரெண்டு சீட்டு வித்தியாசம். டிஎம்கே கூட்டணி நூத்தி ஆறு, அது நூத்தி ரெண்டு.
நூத்தி நாலு.
ஆனா இவ்வளவுலாம் பின்தங்கியும் கூட டிஎம்கே ரெண்டு சீட்டு கூடுதலாக பெற்றிருக்கிறது. ஒன்று, இது ஒன்று. ரெண்டாவது இருபத்தி நான்கு தொகுதிகள் இழுபறி. இப்ப இந்த இருபத்தி நாலுல ஏடிஎம்கே கூட்டணிக்கு எத்தனை போகும்னு நினைக்கிறீங்க, டிஎம்கே கூட்டணிக்கு எத்தனை போகும்னு நினைக்கிறீங்க? ஏன்னா அதையும் கூட்டி பார்த்துட்டோம்னா ஒரு ஐடியா.
என்னை பொறுத்த மட்டும் கரெக்டாக ஒர்க் பண்ணாங்கன்னா இந்த இருபத்தி நாலில் ஒரு வருஷம் இருக்க எலெக்ஷனுக்கு நம்ம நேயர்களுக்கு சொல்லப்பட்ட சொல்ல கடமைப்பட்டிருக்கோம். ஏன்னா வந்து ஒரு வருஷத்தை என்ன வேணால் மாறலாம். என்னை பொறுத்த மட்டும் இந்த நூற்றி நாலு ப்ளஸ் ஒரு பதினாறு அதிமுகவுக்கு போகும். நூற்றி ஆறு ப்ளஸ் எட்டு நூற்றி பதினாலு திமுகவுக்கு போகும்.
அப்போனா அது வந்து ஒரு நூத்தி இருபது ஆகுமா?
நூற்றி இருபது ஆகும்.
அப்படின்னா அதிமுக கூட்டணிக்கு நூத்தி இருபது தொகுதிகள் இப்ப இந்த ஒரு வருஷம் இருக்கக்கூடிய சூழ்நிலையிலேயே சாத்தியம் இருக்கு. என்டிஏவுக்கு நூத்தி இருபது தொகுதிகள் கிடைக்கும். அதே நேரத்துல திமுக கூட்டணிக்கு நூற்றி பதினான்கு தொகுதிகள் வரை கிடைக்கும். ஸோ ஆறு தொகுதிகள் ஏடிஎம்கே கூட்டணி கூடுதலாக பெற இருக்கிறது. சரி, இதோட மட்டுமில்ல, ஓட் ஷேரையும் பார்த்துருவோம்.
ஆமாம்
இப்போ டிஎம்கே கூட்டணியோட vote share forty two point nine five percentage, A D M K கூட்டணியுடைய vote share forty two point one percent, Vijay nine point two two percent, Seeman five point six three percent. உங்க இன்டர்பிரட்.
சார், இதில் வந்து பார்த்தீங்கன்னா டெல்டால வாங்கக்கூடிய மிகப்பெரிய வெற்றிக்கு சில தொகுதிகளில் வாங்கக்கூடிய மிகப்பெரிய வெற்றிகள் காரணம் வந்து நாற்பத்தி மூணு சதவீதம் போகிறாங்க. அதிமுகவினுடைய பிகஸ்ட் ஓட் ஷேர் எங்கே வருதுன்னா அவங்க வந்து கொங்குல நிறைய ஓட் ஷேர் வாங்குறாங்க. ஆனால் படுதோல்வி அடையக்கூடிய டெல்டா, டெல்டால தோல்வி அடையக்கூடிய இடங்கள்லாம் சில இடத்துல இருபத்தஞ்சு பர்சன்ட், முப்பது பர்சன்ட், முப்பத்தி ரெண்டு பர்சன்ட் நிற்கிறாங்க. அதுதான் அதை குறைக்குது.
ஆனால் ஒரு பர்சன்ட் தான், ஒரு பர்சன்ட் கூட கிடையாது, ஒரு பர்சன்ட்டும் கம்மியாக தான் இருக்கு இருக்குது. ஸோ அப்படிங்கிற பட்சத்தில் அடுத்த ஒரு வருடம் இவங்க கான்சென்ட்ரேட் பண்ணி ஒர்க் பண்ணாங்கன்னா இது வந்து தலைகீழாக மாறக்கூடிய சூழ்நிலை கூட இருக்கு.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலில் மூணு சதவீத வாக்குகள் வித்தியாசத்தில் தான் அதிமுக ஆட்சி அமைக்கக்கூடிய வாய்ப்பை இழந்தது.
ம்
இப்போ வந்து ஒரு சதவீத வித்தியாசம்தான் இருக்கு.
ம்
ஆனால் இதை டில் பண்றதுக்கு ஒன் இயர் அவகாசம் இருக்கு, கால அவகாசம் இருக்கு.
எஸ்
ஸோ டோட்டலாக என்டிஏல இருக்கக்கூடிய உறுப்பு கட்சிகள் எந்த அளவுக்கு இணக்கமாக ஒற்றுமையாக செயல்படுறாங்களோ அதை பொறுத்து எல்லாமே இருக்கு.
எக்ஸாக்ட்லி.
ஆனால் நம்ம இப்போ ஒரு வருஷத்துக்கு முன்னாலே எடுத்துக்கோ, இன்னும் ஒரு வருஷத்துக்குள்ள பல மாற்றங்கள் வரும். ஏன்னா அந்த கேவியட்டை நேயர்கள்ட்ட சொல்லிடுவோம், ஒரு வருஷத்துல பல மாற்றங்கள் வரும்.
ம் ம்
ஆனால் இந்த ஒரு வருஷம், அதாவது கூட்டணி அமைந்து விட்டது அப்படிங்கிறது தெரிஞ்ச உடனேயே எடுத்த ஒரு சர்வே, இந்த சர்வேலேயே இவ்வளவு சாதகமான ரிசல்ட்டு என்டிஏவுக்கு இன் ஃபேவர் ஆஃப் என்டிஏ கிடைத்திருக்கிறது.
ம்
போன தடவை என்டிஏவுக்கு கிடைச்சது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் டோட்டலாக செவன்டி ஃபைவ் சீட்ஸு, அதில் அறுபத்தி அஞ்சு ஏடிஎம்கேக்கு கிடைச்சது. ஆனால் இப்போ ஒரு வருஷத்துக்கு முன்னாலேயே ஏடிஎம்கே கூட்டணிக்கு, அதாவது என்டிஏவுக்கு நூற்றி இருபது சீட்டு வரைக்கும் கிடைக்குது. எழுபத்தஞ்சு எங்க, நூற்றி இருபது எங்க. இன்னொன்று நம்ம பார்க்குறோம், தொடர்ந்து ஒரு இண்டிகேட்டர் கிடைச்சிக்கிட்டே இருக்கு. பெரும்பாலான தொகுதிகளில் எங்கெல்லாம் வந்து விஜய் அதிக அளவில் வாங்குகிறாரோ அங்கெல்லாம் டிஎம்கே பாதிக்கப்படுகிறது, ஏடிஎம்கே பாதிக்கப்படுது, ஆனால் கம்பேரிட்டிவ்லி ரொம்ப குறைவு.
எக்ஸாக்ட்லி. லெஸ் லெஸ்
அப்படிங்கிறப்ப இன்னும் ஒரு வருஷம் விஜய்க்கும் இருக்கு. விஜய் எவ்வளவு ஓட்டு மஸ்டர் பண்றாரோ அந்த அளவுக்கு ஏடிஎம்கேட வின்னபிலிட்டி ரொம்ப அதிகமாகி கொண்டே இருக்கிறது.
அதிகமாகும் அதிகமாகும்.
அது வேற ஒண்ணு நமக்கு ஒரு பெரிய இண்டிகேட்டர் கிடைக்குது.
எக்ஸாக்ட்லி. கன்சிடரேஷன்.
அதே போல இன்னொன்னு, எந்தெந்த தொகுதிகளில் விஜயும் சீமானும் சமமாக பெறுகிறார்களோ அந்த இடத்துல டிஎம்கே கூட்டணி ஏடிஎம்கே கூட்டணி சம ஹைட்ல இருக்காங்க.
எக்ஸாக்ட்.
அப்படிப்பட்ட இடத்துல ஏடிஎம்கே கூட்டணி இன்னும் கொஞ்சம் சிறப்பா செயல்பட்ட குறைவான வாக்குகள் வித்தியாசத்துல திட்டவட்டமாக ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பும் இருக்கு. ஸோ ஓவராலா என்டிஏவுக்கு ஒரு சாதகமான சூழ்நிலை தமிழகத்தில் ஏற்பட்டிருக்கிறது. இது டிஎம்கே மீதான அதிருப்தி சகலவற்றையும் பிரதிபலிப்பதாக இருக்கிறது அப்படின்னு நான் கருதுறேன். என்னுடைய ஃபைனல் கமெண்டோட நிறைவு.
அதாவது அரித்மெட்டிக் இது ஒர்க் அவுட், இதான் அரித்மெட்டிக். இப்போ கிரவுண்ட்ல கெமிஸ்ட்ரி, யார் யார் சி- எந்த சீட்டு நிற்க போறாங்க, அதுல வந்து ஒரு குழப்பம் இல்லாம. ஏன்னா ஒரு வருஷத்துக்கு முன்னாடி அமித்ஷா முடிவு பண்றாருன்னா அது காரணம் இருக்கும். ஏன்னா இன்னைக்கு நான் ஒண்ணே ஒன்று சொல்லுவேன் சார், அதாவது பலரும் வந்து இந்த கூட்டணி எதுக்காக எது கூட்டணி எதுக்காகன்றாங்க. சத்தீஸ்கர்ல இன்னைக்கு ஆல்மோஸ்ட் நாக்சலிசம்ங்கிறது வந்து லெஃப்ட் விங் எக்ஸ்ட்ரீமிசம்ங்கிறது கம்ப்ளீட்டா எலிமினேட் ஆக போகுது. அதனால காங்கிரஸ் இருந்தபோது லெஃப்ட் விங் எக்ஸ்ட்ரீமிசம்க்கு சப்போர்ட் பண்ணாங்கன்னு நான் சொல்லவே வரல. ஆனா ஆக்ஷன் எடுக்க முடியல. இன்னைக்கு அங்க மத்திய அ- மா- மாநில அரசும் பாஜக அரசா இருக்கிறதுனால ஆக்ஷன் ஈஸியா எடுக்க முடியுது, இன்ஃபர்மேஷன் வருது. தமிழகத்துல பல விஷயங்கள் நடக்குது. திராவிட முன்னேற்ற கழகம் இப்ப ஃபெடரலிசம் குறித்து குறித்து ஒரு ஒரு டைரக்ஷன்ல போறாங்க. இதெல்லாம் not not advisable. இதெல்லாம் அமித்ஷா, Narendra modi அவர்களுக்கு பிடிக்காத விஷயங்கள். கோர்ட்டுக்கு போய் அவங்களுக்கு சாதகமாக ஜட்ஜ்மெண்ட்லாம் வாங்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் நிறுத்தப்படணும். லா லா அண்ட் ஆர்டர் கெட்டு போயிருக்கு. இதுவும் வந்து மாற்றப்படணும். இதெல்லாம் மாற்றப்பட வேண்டும் என்றால் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி போகணும். ஏன்னா இருபத்தி ரெண்டு எம்பியை வச்சுக்கிட்டு அவங்க வந்து ஏதோ பேசிக்கிட்டு இருக்காங்க மேல. இதெல்லாம் புரிஞ்சுக்காம எதுக்காக அதிமுகவோட கூட்டணி இவங்க கேட்கறது தப்பான விஷயம், அர்த்தமற்றது.
அர்த்தமற்ற
இந்த கூட்டணி
மோடிக்கும் அமித்ஷாவுக்கும் தெரியாததான் இவர்களுக்கு தெரியும்.
ஆ அதுதான் அதுதான் புரிய மாட்டேங்குது. மற்ற எல்லா இடத்தையும் மோடி அமித்ஷாவை சப்போர்ட் பண்ணும்போது இதையும் சப்போர்ட் பண்ண வேண்டியது தானே. ஏன்னா இது வந்து ஒரு இயல்பான கூட்டணி, நேச்சுரல் அலையன்ஸ்.
இங்க இன்னொன்னு நீங்க சொன்னீங்க, இப்போ அமித்ஷா மெனக்கிட்டு ஒன் இயருக்கு முன்னாலே இதை சீல் பண்ணியிருக்காரு அப்படின்னு. மார்ச் அஞ்சாம் தேதி ஆத்தூர்ல வச்சு எடப்பாடி பழனிசாமி ஒரு இன்டர்வியூ கொடுக்குறாரு. அப்ப இந்த அலையன்ஸ் சீல் ஆகல. அந்த டயத்துல அவர் ரொம்ப திட்டவட்டமா ஒரு விஷயத்த சொல்றாரு. என்னன்னா, டிஎம்கே மட்டும்தான் எங்களுடைய எதிரி, டிஎம்கேயை வீழ்த்துவதற்காக நாங்கள் எல்லா கட்சியோடையும் கூட்டணி சேருவோம், எங்களுக்கு மற்ற டிஎம்கே தவிர வேறு யாரும் எதிரி கிடையாது.
ம் கரெக்ட்.
அப்படி சொல்லிட்டு இருக்கிறப்போ ஒரு நிருபருடைய கேள்விக்கு பதில் சொன்ன எடப்பாடி பழனிசாமி ஒரு விஷயத்தை சுட்டி காட்டினாரு. நீங்க வந்து இப்பத்தானே பாக்குறீங்க, இன்னும் ஆறு மாசத்துல பாருங்க யார் எந்த பக்கம் இருப்பாங்கன்னு தெரியும், எல்லாமே புலனாகும் அப்படின்னு. அவர் ஆறு மாசம்னு சொன்னதை அந்த மார்ச் அஞ்சுலேருந்து கணக்கு பண்ணா அதனுடைய பொருள் தேர்தலுக்கு ஆறு மாசத்துக்கு முன்னாலேன்னு அர்த்தம். அப்படின்னா எனக்கு ஒன்று தோணுது, அநேகமா இந்த எந்த தொகுதி யாருக்கு, அந்த தொகுதிக்கான வேட்பாளர் யார் அப்படிங்கிறத கூட ரொம்ப அட்வான்ஸாக பிளான் பண்ணி ரொம்ப அட்வான்ஸாகவே ரெண்டு பேரும் இணைந்து நிறைய செயல்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கும்னு தோணுது. அதை நோக்கி போயிட்டு இருக்காங்களோ?
கண்டிப்பா அதை நோக்கி தான் போயிட்டு இருக்காங்க. They want wrap up the seat sharing as fast as possible. Candidate identify பண்ணி நிறுத்தணும். ஏன்னா வந்து அவங்களுக்கு சத்தீஸ்கர், மத்திய பிரதேசம்லாம் அந்த மாதிரி முன்னாடியே ஐடென்டிஃபை பண்ணி நிறுத்தினதுனால என்ன வந்து அவங்களுக்கு லாபம் கிடைச்சிருக்குன்னு தெரியும் அவங்களுக்கு. இங்கே வந்து candidate also plays a very important role in Tamil Nadu. இப்போ டெல்லி மாதிரி நடம் கிடையாது. டெல்லியில் வந்து உங்களுக்கு கேண்டிடேட் கிடையாது. அரவிந்த் கெஜ்ரிவால் வீட்டுக்கு அனுப்பணும், அது ஒன்றே ஒன்று தான். ஆனால் இங்கே கேண்டிடேட் யாருங்கிறது முக்கியம். ஸோ அதெல்லாம் நோக்கி நான் பயணிப்பாங்க. கண்டிப்பாக சீட் ஷேரிங் நடக்கும். இந்த கூட்டணி பெருசாகும். தேசிய ஜனநாயக கூட்டணி பெருசாகும், விரிவாக்கப்படும்,
கூட்டணி பெருசாகும்னா தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றியும் பெருசாகும்.
பெருசாகும்.
ஸோ ரொம்ப நன்றி ஜேவிசி. வணக்கம். சாமானிய நாகராஜ், நன்றி.